ஒரு ஊர் ஊர் உலகமெல்லாம் சுத்தக்கூடிய ஒரு பெரிய வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரு நாடு, வெளிநாடு, நம்முடைய நாட்டுக்கு வந்தார். வந்து அவருக்கு ஒரு ஆசை, இந்தியாவிலேருந்து ஒரு கிளி வாங்கிட்டு போகணும் அப்படின்னு. காட்டுக்கு போனார். கிளி வேட்டையாடி விற்கக்கூடிய அந்த இடத்திலே ஒரு கிளியை வாங்கினார். கூண்டில் வைத்தார். தன்னுடைய இருக்கும் இடத்திலே வைத்து அதை வளர்த்து வந்தார், பராமரித்து வந்தார். இங்கே இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் ஊருக்கு கிளம்ப போறார், தன்னுடைய நாட்டுக்கு கிளம்ப போகிறார். இப்போது அந்த கிளி இடத்தில் சொன்னார், கிளியே கிளியே, நாம் நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம ஊருக்கு போக போகிறோம், நம்ம நாட்டுக்கு. உன் சொந்தக்காரங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க காட்டில், கடைசியாக நீ அவங்கள்ட்ட ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்படுறியா அப்படின்னு கேட்டார். உடனே அது சொல்லுச்சு, அந்த கிளி சொன்னது, ஆமாம், என் சொந்தவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, நீங்கள் நீங்கள்லாம் நல்லா சுதந்திரமாக வெளியே சுற்றிட்டு இருக்கீங்க, என்னைய பிடிச்சி கூண்டில் அடைச்சி போட்டாங்க, நீங்கள்லாம் விரும்பின மாதிரி பலவிதமான கனிகளை சாப்பிட்றீங்க, எனக்கு என் எஜமா என்ன தர்றானோ அதுதான் தா சாப்பாடு, விரும்பியோ விரும்பாமலோ அதுதான் நான் சாப்பிட்டு ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் நினச்ச இடத்துக்கெல்லாம் போகிறீங்க, ஆனால் எனக்கு இந்த கூண்டு தான் கதி. எனவே என்னுடைய விமோச்சனத்திற்கு நீங்கள்லாம் பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு இந்த கூண்டு கிளி சொன்னதாம். இவரும் வாங்கிட்டு இந்த தகவலை கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட இடத்துல போய் சொன்னார். இந்த மாதிரி உங்கள் கிளியில் ஒரு ஆளை நான் தூக்கிட்டு போயிருக்கேன், அவங்க உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயம்லாம் சொன்னாங்க என்று சொன்ன உடனே அந்த கூண்டு கிளிகளிலே ஒரு கிளி மரத்து கிளையில நின்னது. இதை கேட்ட உடனே அப்படி கட்ட கட்ட கடன்னு தன்னுடைய சிறகுகளை அடித்து கீழே விழுந்து பொத்துன்னு மோ இறந்து போச்சு, செத்து போய்விட்டது. இதை பார்த்து இவருக்கு பெரிய வருத்தம் மனசுல. எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போனாரு. கூண்டு கிளை இடத்துல போய் பார்த்தார். என்ன சொன்னீங்களா எல்லாத்தையும் அப்படின்னு கேட்டுச்சு அந்த கிளி. இவர் சொன்னாரு, எல்லாத்தையும் சொன்னேன், எல்லாரும் கேட்டாங்க, பரிதாபத்தோடு கேட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு கிளி, அது உன் சொந்தக்கார கிளியா இருக்கும் போல தெரியுது, உனக்கு ரொம்ப நெருக்கமான கிளியா இருக்கும் போல தெரியுது, அது மட்டும் நான் சொன்ன ஒன்று கேட்டுட்டு அப்படியே சிறகை அடித்து கீழே விழுந்து செத்து போனது என்று சொன்னதுதான் தாமதம். கூண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிளியும் சிறகை கடகட என்று அடித்தது, அதுவும் மண்டையை போட்டு விட்டது, இறந்து விட்டது. இந்த உரிமையாளருக்கு ரொம்ப பெரிய வருத்தம். ஆகா, அநியாயமா ஒரு கிளியை கொன்னுட்டோமே, ஒன்று இல்லை ரெண்டை கொன்னுட்டோமே அப்படின்னு நினைச்சு மனசு இல்லாம வேற என்ன பண்ணது, கூண்டு கிளியை கூண்டுக்குள்ளேயே வச்சிருக்க முடியும், சரி தூக்கி வெளியே போடலாம் என்று கதவை திறந்தார். தூக்கி எடுத்து வீசினார். வீசியதுதான் தாமதம், பறந்து போய் மறுபடியும் அது மேலே உட்கார்ந்து கொண்டது. உட்கார்ந்து கொண்டு சொன்னதாம், பெரிய வியாபாரியே, உலகமெல்லாம் சுத்தக்கூடியவரே, எனக்கு என்னுடைய இனத்து கிளி எனக்கு ஒரு பாடத்தை சொல்லிவிட்டது, உன்னிடத்தில் அதை தான் சொல்லிவிட்டேன். எப்படி இந்த கூண்டை விட்டு தப்பிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன், பொறுமையாக இருந்தேன். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது இல்லையா? அவசரப்படக்கூடாது, கட்டப்பட்டா கட்டப்பட்டா வரக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. அந்த காலம் வரும் வரை கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். வயிற்றுக்குள்ளே இந்திரியமாக போகக்கூடிய துளி உடனேயே குழந்தையாக வெளியே வருமா? ஆகாது. பத்து மாசம் எடுக்கும் அதற்கு. ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அல்லாஹ் சேர்த்து ஒரு குழந்தையாக வெளியே கொண்டு வருவதற்கு பத்து மாத காலம் ஆகிறது. ஏன்? உலகத்தை சனப்பொழுதில் படைத்தவனுக்கு நிமிடத்தில் குழந்தையை தர தெரியாதா? எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்பதை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அந்த மாதிரி நான் பொறுமையா உன்கிட்ட இருந்தேன், மாட்டிக்கிட்டேன், இருந்தாலும் வெளியே போகணும், என்ன செய்யறது? சமயோஜிதமாக யோசித்து என் கூட்டத்துக்கு செய்தி சொன்னேன். அந்த கூட்டத்து கிளிகளிலே ஒன்று சொன்னது, சாவதை போன்று நடி, நீ விடுதலை பெற்று விடலாம். செத்துப்போவதை போன்று நடித்து விடு, நீ விடுதலை பெற்று விடலாம். அது நடித்து காண்பித்தது. அது நீ செத்து உண்மையிலே போய்விட்டது என்று நினைத்து என்னிடத்தில் வந்து சொன்னாய். நானும் அதே போன்று நடித்தேன், எனக்கும் இப்பொழுது விடுதலை கிடைத்தது. அன்பர்களே, ஏன் இந்த கதையை நான் சொல்லுகிறேன் என்றால், சில விஷயங்களில் காலம்தான் நமக்கு பதிலை தரும். காலப்போக்கில் எல்லாம் சரியாகும். நாம் நினைத்த விஷயத்திலே சில கொஞ்சம் கொஞ்சம் நிதானத்தோடு பொறுமையோடு இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு காலத்திலே பதிலை கொடுப்பான். இன்றைய ஓதப்பட்ட சூரா யூசுப் அத்தியாயத்திற்கும் இந்த கதைக்கும் ஒரு சின்ன தொடர்பு உண்டு. என்ன தொடர்பு? யூசுப் அலை இஸ்லாமை யாக்கூப் அலை இஸ்லாம் பிரிந்து விட்டார்கள். வெளியில கூட்டு போறோம், விளையாட கூட்டு போறோம் பிள்ளைய அப்படின்னு சொல்லி கூட்டு போனாங்க சகோதரர்கள். என்ன செஞ்சாங்க? நமக்கு வரலாறு தெரியும். கிணத்தில் தூக்கி போட்டு விட்டு வந்து விட்டார்கள். வந்தவர்கள் எல்லாம் பொறாம, அன்னைக்கே இருந்திருக்கு பொறாம ஒருத்தரின் மீது. எந்த இத்தனைக்கும் ஒரு தகப்பனாருக்கு பிறந்த பிள்ளைகள் தான் எல்லாரும். கொஞ்சம் கூடுதலான பிரியம் யாக்கூப் நபிக்கு யூசுப் நபி மீது. காரணம், கொஞ்சம் ரொம்ப அழகா இருப்பாங்க, மட்டுமல்ல இயற்கையாக பிரியம். ஏங்க, ஒரு வீட்டில் நாலு குழந்தை இருக்கு ஒரு அப்பாவுக்கு, ஒரு பிள்ளை மேல கொஞ்சம் பிரியம் கூட தான் இருக்கும். அது ஒன்றும் தப்பு இல்லையே. அந்த பிரியத்தை காரணம் காட்டி பாகுபாடு காட்டுவதுதான் தப்பு. இவருக்கு ஒரு மாதிரி செஞ்சுறது, அவருக்கு வேற மாதிரி செய்யறது, கடைசி கடைக்குட்டி பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுத்துறது, மொதல் பிள்ளைங்க நடுத்தர, இப்படி செய்யக்கூடாது. எல்லாருக்கும் ஈவனா இருக்கணும். அதே நேரத்தில் கல்பு சம்பந்தப்பட்டது பிரியம் என்பது, அதிலே கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருந்தால் அதில் நம்ம ஒன்றும் செய்யலாது. யூசுப் நபியின் மீது யாக்கூப் நபிக்கு கொஞ்சம் அதிகமாகவே பிரியம். கடைசி கொஞ்சம் கடைக்குட்டி பிள்ளை, இது மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கல, இவரை கொன்னாதான் நமக்கு எல்லாம் கிடைக்கும்னு நினைச்சாங்க. தூக்கிட்டு போனாங்க. நீ என்ன பெரிய வரலாறு, கிணத்துக்குள்ளே போட்டுவிட்டு வந்து சொன்னார்கள், நம்ம தம்பியை ஓனாய் அடிச்சு சாப்பிடுச்சு, வேணா பாருங்க சட்டை.
அந்த சட்டையை தூக்கி காமிச்சாங்க பாருங்க. அதுலேயும் தப்பு பண்றவன் பொதுவாகவே பெரும்பாலும் ஒரு இடத்துல தடயத்தை விட்டு விட்டு தான் போவான். இயற்கையா நடக்கிறான்னா நிச்சயமா அதுல எந்த இதுவும் இருக்காது. தப்பு பண்றான்னா ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டு விட்டு தான் போவான். அதை வைத்துத்தான் துப்பு தொடங்குவார்கள் இல்லையா? இங்கே என்ன தப்பு பண்ணார்கள்? சட்டையை அப்படியே கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஓனாய் கடிச்சிருந்துச்சுன்னா அந்த சட்டை ஃபுல்லாக ரத்தமா இருக்குது, கிழிச்சிருக்குமா வேண்டாமா? கிளியவே இல்லை, அப்படி இருக்கு சட்டை, போட்ட சட்டை, ஆனா ரத்தமா இருக்கு. அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க யாக்கூப் நபி, இந்த பயலுக்கு தான் ஏதோ தந்திரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க, ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன். அழகிய பொறுமையை நான் இப்பொழுது மேற்கொள்ள போகிறேன். பொறுமையே அழகுதான். ஆனா யூஸ் யாக்கூப் நபி சொல்றாங்க அழகிய பொறுமைன்றாங்க. தஃசீரில் இதற்கு விளக்கம் எழுதும்போது சொல்றாங்க, அழகிய பொறுமைன்னா என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒரு சோதனை கொடுத்தாலும் அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய மனப்பான்மை யாருக்கு இருக்குதோ அவர்கிட்ட அழகிய பொறுமை இருக்குன்னு அர்த்தமா. அப்ப ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அழகிய பொறுமை மேற்கொள்ள போகிறேன். பிள்ளையை தான் தொலைச்சாலும் என்னதான் ஆனாலும் அந்த மனசு கேட்குமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்னோட ஒரு ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார். இந்த மிஸ்கீனுக்கு அல்லாஹ் ஹஜ்ஜி செய்கிற வாய்ப்பை கொடுத்தான். அவர் வந்தவர் அந்த ஹஜ்ஜி நிறுவனத்தினுடைய அந்த டிராவல்ஸினுடைய உரிமையாளர். நான் யார் என்னவெல்லாம் சொல்லவில்லை, பொதுவாக சொல்லுகிறேன். எல்லாம் முடிச்சு கிளம்பி கடைசியில தவாஃப்லாம் செஞ்சுட்டு வெளியாகும் போது என்னை கட்டி பிடிச்சி ஒரே அழுக, ஒரே அழுக, பயங்கர அழுக. ஏங்க அழுகுறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நான் ஹஜ்ஜிக்கு வரும் பொழுது, அவர் இருபது வருஷமா சர்வீஸ் நடத்திட்டு இருக்காரு, என் பையனை கூட்டு வந்தேன், தொலைச்சிட்டேன், பிள்ளைய காணோம், இதுவரையே காணோம், இருபது வருஷமாச்சு. நான் ஒவ்வொரு வருஷமும் பல தடவை வர்றேன் ஹஜ்ஜிக்கு, ஹஜ்ஜிக்கு வர்றேன், உம்ராக்கு வர்றேன், பல தடவை வர்றேன். எப்படியாவது வந்து எங்கனையாவது என் வந்து அந்த பையன் இருக்கிறான்ற செய்தியாவது எனக்கு கிடைச்சிடாதா, அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுருவேனே என்று நினைத்து நான் அழுகிறேன். எனக்கு ஒரு தகவல் வேண்டும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. ஒன்று அவர் இருக்கிறாரு, இல்லை மூத்தாயிட்டாரு, ஏதாவது ஒன்றா கிடைக்கணும், ஒண்ணுமே இல்லை என்று நினைத்து நான் இருபது வருடமாக ஒவ்வொரு வருடமும் நான் ஹஜ்ஜை முடிக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு தான் போகிறேன். இப்போ இழப்பு இழப்பு தான், பெத்தவங்களுக்கு இழப்புங்கிறது இழப்பு தான். யாக்கூப் நபி இருபது வருஷமா ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிரிஞ்சிருந்தாங்க. வரலாற்றில் எழுதுறாங்க, சின்ன பிள்ளையிலே போன யாக்கூப் அலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் யாக்கூப் நபியை பார்ப்பதற்கு இருபது வருடங்களானது. அந்த இருபது வருடமும் ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருந்தாங்க அல்லாட்ட. எந்த அளவுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மனம் வருத்தப்பட்டார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாங்கன்னா, புள்ளைய தொலைச்சிட்டு அழுது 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 கண்ணில் இருந்து அப்படி கண்ணீர் வந்து வந்து ஒரு கட்டத்துல கண்ணீரே இல்லைன்னு நிலைமை வந்து பார்வையே மங்கி போச்சு. ஒபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கதீம். யாரிடத்திலும் சொல்லாமல் அதை மென்று முழுங்கி தனக்குள்ளேயே வைத்து அழுது அழுது கண் பார்வையே போய்விட்டது. அல்லாஹ் சொல்கிறான், கண் பார்வை இல்லாத நிலைக்கு அந்த கவலை அவரை கொண்டு தள்ளிவிட்டது. கவலை சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ரொம்ப பெரிய நோய், இருக்கிறதுலேயே பெரிய நோய் அதுதான். பெரிய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் கவலை. இப்பொழுது ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கண் பார்வையை எடுத்து விட்டது. ஆனாலும் அல்லாவின் மீது நம்பிக்கை இருந்தது. இழந்த பிள்ளை எப்படியும் திருப்பி கிடைப்பார் என்ற நம்பிக்கை. அன்பர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பொறுமைக்கு நிச்சயம் கூலி உண்டு. நாம் தமிழிலே சொல்லி கேட்டிருக்கிறோம், பொறுத்தவர் பூமி ஆளுவார். பூமியவே ஆளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுப்பான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி வந்தாங்க, உம்ரா செய்யணும்னு வந்தாங்க. ஆனா ஹுதைபியால தடுக்கப்பட்டாங்க. நபி இடத்திலே பவர் இருந்துச்சு, அப்போ ஆள் பவர், ஆள் பலம் இருந்துச்சு. அதே மாதிரி சொன்னா ஒரு நபர் பத்து பேரை இல்லை நூறு பேரையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு, பலம் இருந்துச்சு. ஏன்னா பத்ரை பார்த்துட்டாங்க, உஹதை பார்த்துட்டாங்க, பல யுத்த களங்களை பார்த்துட்டாங்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி போயிடலாம்னாங்க. அப்போ சஹாபாக்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு மட்டும்தான் சொன்னாங்க, நம்ம சத்தியத்துல தானே இருக்கோம், நம்ம உண்மையில தானே இருக்கிறோம், இந்த பயல்களுக்கு இன்னும் எத்தனை நாள் தான் அப்படி போகிறது, எப்படி அவங்கள கேட்டுக்கிட்டே எத்தனை நாள் தான் இருக்கிறது என்று ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கலாய்ந்து கொண்டார்கள். வரலாற்றில் எழுதுறாங்க, அவங்க மனசு பொறுக்கலை உமர் ரலியல்லாஹு, இவ்வளவு தூரம் வந்துட்டோம் உள்ள போக முடியலையே, இம்புட்டு தூரம் வந்துட்டோம். ஹுதைபியாங்கிறது மக்காவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், நம்ம சரியான கணக்காக இருந்தால் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளவுதான். அந்த பத்து கிலோ நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இந்த பத்து கிலோமீட்டர் போறதுக்குள்ள தடுக்கிறாங்களே, இவங்களை ஒரு கை பார்த்துட்டு போயிடலாமே நினை நினைக்கிற நினைப்பு உமர் ரலியல்லாஹுடைய நினைப்பு. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு போய் சொன்னாங்க, என்னங்க இது, என்னங்க இது அப்படின்னு. அபூபக்கர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, உமர், உங்களை போன்று என்னை போன்று முடிவெடுக்கக்கூடியவர்கள் முகமது நபி கிடையாது, அவர்கள் அல்லாஹ்வின் தூதர், அவர் அல்லாஹ்வின் நபி, அல்லாஹ்வின் உத்தரவு என்னவோ அதை தான் அவர்கள் செயல்படுத்துவார்கள். எனவே நபி சொன்னா கேட்கறது நம்ம கடமை. உமர் ரலியல்லாஹு இதை இந்த இந்த விஷயத்தை நினைச்சு நினைச்சே வருத்தப்பட்டாங்களாம். மௌத்தாகிற வரைய நபிக்கு எதுதான் நம்ம பேசிட்டோமே நினைச்சு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அதற்காக வேண்டிய சதக்கா செய்வாங்களாம். நபிக்கு எதிராக நம்ம அப்படி பேசிட்டோம், நபியை நம்ம சத்தியத்திலே இல்லை சத்தியத்திலேயான்னு கொஞ்சம் ரோஷப்பட்டாங்கல்ல, அந்த ரோஷப்பாடு அந்த இடத்துல பட்டிருக்க கூடாது. நபியின் பொறுமை காக்குதல் தான், நபியின் நிதானம் தான் அந்த இடத்துல கரெக்ட், அதுதான் சரி. அந்த இடத்தில் நபி எடுத்த முடிவு தான், அந்த டிசிஷன் தான் கரெக்டா என்று என்பதை கடைசி காலம் வரை செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு உணர்ந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த இடத்திலே நபி எடுத்த அந்த ஸ்டாண்டுக்கு ரொம்ப சரியான தீர்வை கொடுத்தான். அடுத்த வருஷத்திலே வெற்றியை கொடுத்தான். எந்த நகரம் போகக்கூடாது வரக்கூடாது திரும்பி போங்கள் என்று சொன்னார்களோ அந்த நகரத்திற்குள்ளே அடுத்த ஆண்டிலேயே வெற்றி வாகை சூடி போகும் அளவிற்கு உண்டான வாய்ப்பை அல்லாஹ் தந்தான். இப்போ பொறுமைக்கு நிச்சயமா கூலி உண்டு. பாருங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருந்தாங்க. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, இருபது வருஷம் பொறுமையா இருந்தாங்க. இருபது வருஷ பொறுமையினுடைய வெளிப்பாடு உங்களுடைய பார்வை போச்சு.
நீண்ட வரலாறு. நீங்க கண்டிப்பா யூசுப் நபியினுடைய அத்தியாயத்தை எடுத்து படிங்க, கண்டிப்பா படிங்க, அதனுடைய பொருளை படிங்க, அதனுடைய விளக்கத்தை முடிஞ்சா நிறைய தமிழ்களில் புத்தகங்கள்லாம் வந்திருக்கு தமிழ்ல, அதை வாங்கி கொஞ்சம் அப்படியே அலசி பாருங்க. ரொம்ப சுவாரஸ்யமான அத்தியாயம். நீங்க படிக்கும் பொழுது அந்த வைக்கிறதுக்கே மனசு வராது. அது முடியும் பொழுது வசனங்கள்லாம் முடியும் போது உங்களுக்கு மனசுலாம் வலிக்கும், ஏன்டா அந்த யூசுப் யூசுப் அத்தியாயம் முடியுது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ரொம்ப சுவாரஸ்யமான அத்தியாயம் அது. அப்படியே போகுது கதை. போய் கடைசியில இந்த சகோதரர்கள்லாம் போய் யூசுப் நபியை போய் சந்திக்கிறாங்க. யூசுப் நபி அப்பொழுது ஆட்சி கட்டிலே உட்கார்ந்து இருக்கிறார். மிகப்பெரிய ஆட்சி பொறுப்பு கீழே இருக்கிறார். இவங்க வறுமையிலையும் ஏழ்மையிலும் இருக்கிறாங்க. பத்தியா காலம் எப்படி மாறிடுச்சு. எந்த யூசுப் வேண்டாம் நினைச்சு கிணத்துல போட்டாங்களோ அவர் தூக்கி அல்லாஹ் எங்க வச்சான்? எங்க வச்சான்? ஆட்சியில தூக்கி வச்சான். எந்த நபர்கள் யூசுஃபுக்கு எதிராக சதித்திட்டம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் அவரிடத்திலே போய் கையேந்தக்கூடிய நிலையில வச்சுட்டான். இதுதான் காலம். எப்பொழுதுமே காலம் ஒரே பக்கம் நோக்கி காற்று அடிக்காது. தெற்கு பக்கம் அடிக்கிற காத்து ஒரு கட்டத்தில் வடக்கு பக்கமும் அடிக்கும், வடக்கு பக்கமும் அடிக்கும். அதை நாம் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப போய் நிக்கிறாங்க. இப்ப யூசுஃபை கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு யூசுஃப் நீங்க என்ன செஞ்சீங்க உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க. அவ இவங்க கேட்டாங்க, நீங்க தான் யூசுஃபான்னு கேட்டாங்க. ஆமா, நான் தான் யூசுஃப். இந்த பக்கத்துல இருக்கார் இவர் தான் என்னோட தம்பி பின்யாமின் ஆ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு எதிராக நிறைய நீங்க சதி திட்டம் திட்டுறீங்க, நிறைய விஷயம் செஞ்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் பழிதான் தீர்க்க மாட்டேன், பழிக்கு பழிலாம் கிடையாது. சரி, எங்க அத்தா எப்படி இருக்காருன்னு கேட்டாங்க. உங்களை நினைச்சு நினைச்சு அழுது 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 அவருடைய கண்ணெல்லாம் பார்வை போச்சு அப்படின்னு சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த சட்டையை வைத்து யூசுப் செத்து போய் விட்டார், இறந்து போய் விட்டார் என்று இந்த சகோதரர்கள் சொன்னாங்களோ அதே யூசுப் நபி அணிந்திருந்த ஒரு சட்டையை கலற்றி எங்க எங்க அத்தாவுடைய முகத்துல கொண்டு இதை போடுங்கன்னாங்க. மறுபடியும் சட்டை வருது பாருங்க. யூசுப் நபியுடைய வரலாற்றிலே சட்டை என்பது மூணு தடவை திரும்பி திரும்பி வரும். ஒன்னு அவங்களுடைய அந்த கிணத்துல தூக்கி எறிகிற சமயத்துல, இன்னொன்னு அந்த நாட்டினுடைய அரசி அவர்களை வல்கட்டாமாக இழுக்கும் பொழுது, தப்புக்கு இணங்கும் பொழுது, அவங்க இணங்க மாட்டேன்னு சொன்னாங்க, சட்டையை பிடிச்சி இழுத்தாங்க, அந்த சட்டை பின்பக்கம் கிழிஞ்சு போச்சு. பின்பக்கம் கிழிஞ்சதுதான் அவங்க நல்லவங்கன்றதுக்கு ஆதாரம். ஏன்னா இவர் வல்கட்டாயமாக போய் அந்த பெண்ணிடத்திலே தவறு செய்ய நினைத்திருந்தார். அந்த பெண் அதை விரும்பவில்லை என்றால் முன்னாடி பிடிச்சி இழுத்திருக்கோம், அப்படிதான் தீர்ப்பு சொன்னார் வந்தவர். ஆனா அந்த பெண் தான் இவரின் மீது ஆசைப்பட்டது, இவரை துரத்தியது, இணங்கவில்லை என்பதற்காக சட்டையை பிடித்தது, பின்பக்கம் இழுக்கப்பட்டிருக்கிறது, கிழிஞ்சிருக்குது, அப்ப இவர் மேல குற்றம் இல்லை என்றுதான் தீர்ப்பு சொல்லப்பட்டது. இரண்டாவது இடம். மூணாவது இடம், வாப்பாவுக்கு கண் பார்வை வரணுன்றதுக்காக வேண்டி சட்டையை கொடுத்து அனுப்புனாங்க. அங்கேருந்து கிளம்பிச்சு, மிஸ்ர் எகிப்திலிருந்து கிளம்புது. இவங்க இருக்கிறது கனான் என்ற ஒரு இடம். கிளம்பும் பொழுதே சொன்னாங்களா யாக்கூப் நபி, என் புள்ள யூசுஃபினுடைய அந்த ஸ்மெல்ல நான் வந்து நுகர முடியுதுன்னாங்க. ஒரே யூசுப் யூசுப்னு இது இருபது வருஷமா சொல்லிட்டு இப்ப யூசுஃபனுடைய வாடை அடிக்குதா, என்ன வாப்பா இதுன்னு சொல்லி சித்துட்டாங்க பிள்ளைகள்லாம். வந்தவுடன் அந்த சட்டையை தூக்கி போட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபர்தத்த பசீரா, பரிபோன பார்வையை நாம் திருப்பி கொடுத்தோம் அல்லாஹ்.
எந்த பார்வை யாக்கூப் நபிக்கு பறிபோனதோ கவலையினாலே, பிள்ளையினுடைய இழப்பினாலே, அதே பார்வையை அதே பிள்ளையினுடைய மேனியில் பட்ட அந்த ஆடையின் மூலமாக அதிலே இருந்த பரக்கத்தை வைத்து அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பார்வையை கொடுத்தான். இதான் சமீபத்தில் நான் ஒரு வா வாசகம் படித்தேன். ரொம்ப அந்த வாசகம் ரொம்ப ஈர்ப்பா இருந்துச்சு. கமீசு யூசுஃப லா யஅதி இல்லா லிமன் கான சப்ருஹு யாக்கூபா. யூசுஃபினுடைய சட்டை யாருக்கெல்லாம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ நீங்களெல்லாம் யாக்கூபை போன்று பொறுமையாக இருக்க வேண்டும். யூசுஃபுடைய சட்டை எப்படி கிடைச்சது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு? இருபது வருஷ பொறுமை. இருபது வருஷ பொறுமைக்கு அல்லாஹ் கொடுத்த தீர்வு அந்த சட்டையை அனுப்பி அனுப்பி வைத்து பரிபூரண பார்வையை மறுபடியும் கொடுத்தான். இதுதான் வாழ்க்கை. எல்லாமே உடனே நடந்துடணும், உடனே எல்லாம் நடந்துடணும், நினைச்சதெல்லாம் அப்படி முடிச்சிடணும், உடனே கட்டிடணும், உடனே வேலைக்கு போயிடணும், உடனே நிறைய சம்பளம். இன்னைக்கு உள்ள பெரிய ஒரு குறையாக நான் பார்க்கிறேன், எடுத்த உடனே ஒரு ஹை லெவல்ல போய் உட்கார்ந்துடணும், உடனே போய் ஏறி உட்கார நடக்காது. எல்லாத்துக்கும் ஒரு காலம் ஆகும், எல்லாத்துக்கும் ஒரு டூரேஷன் இருக்குது. அதை கடக்கும் பொழுதுதான் நம்மால் அதை வெற்றி கொள்ள முடியும் என்பதை, அந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த வார்த்தையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு தடவை சொல்றாங்க இதே அத்தியாயத்தில். ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமையை நான் மேற்கொள்ள போகிறேன். ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமையை நான் மேற்கொள்ள போகிறேன். ரெண்டு தடவை சொல்றாங்க. எனவே அல்லாஹு தஆலா ரெட்டிப்பான சந்தோஷத்தை கொடுத்தான். யூசுப் நபியையும் இழந்தார்கள் ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவரோடு பிறந்த பின்யாமீனையும் இழந்தார்கள். ரெண்டு பிள்ளையுமே சேர்த்து அல்லாஹ் கொடுத்தான். இழந்த ரெண்டையுமே இரண்டாக சேர்த்து அல்லாஹ் திருப்பி கொடுத்தான். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் ஒரு இழப்பு ஏற்படுகிறது என்றால், வாழ்க்கையிலே நமக்கு ஏதாவது ஒரு சறுக்கல் ஏற்படுகிறது என்றால், அல்லாஹ்வின் நாட்டம் இது, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருந்திருக்கிறது. நிச்சயம் அல்லாஹ் நம்மை ஒருபொழுதும் கைவிட மாட்டான், அவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்று நூறு சதமானம் நீங்கள் கல்விலிருந்து இந்த வார்த்தையை வெளிப்படுத்தினால், சத்தியம் சொல்லுகிறேன், நீங்கள் எழுதி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் நீங்கள் என்ன இழந்தீர்களோ அதை இரண்டாக அல்லாஹ் திருப்பி தருவான், ரெண்டாக திருப்பி தருவான். நான் வயதில் சின்னவன் தான், ஆனாலும் இதில் எனக்கு அனுபவம் இருக்கிறது. வயதில் குறைந்தவன் தான், ஆனால் எனக்கு இதிலே அனுபவம் இருக்கிறது. அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு இழப்பை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் அந்த இழப்பு இழப்பாகவே நிற்காது நம் வாழ்க்கையிலே, ரெட்டிப்பான மகிழ்ச்சியாக அல்லாஹ் தருவான். அதற்கு ஒரே ஒரு ஹதீஸை நினைவு நினைவில் வையுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்தான். கொடுத்த குழந்தையை அவனே எடுத்துக்கொண்டான். எடுத்த பிறகு மலக்குகளை கூப்பிட்டு விசாரிப்பான், என்னுடைய அடியானினுடைய ஈரக்குலையை நீங்கள் எடுத்து வந்து விட்டீர்களா?
மலக் சொல்வார், ஆமாம். என் அடியானுடைய உயிரை நீங்கள் பறித்து வந்து விட்டீர்களா? ஆமாம் யா அல்லாஹ். அந்த நேரத்தில் என் அடியான் என்ன சொன்னான்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி சொல்லிட்டு, அல்லாஹ் நீ தான் கொடுத்த ரப்பே, நீனே எடுத்துக்கிட்ட, இதுல குறப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, கொடுத்தது நீ, என்னுடைய ஆற்றலா, என்னுடைய முயற்சியா, என்னுடைய உடல் தெம்பா கிடையாது, நீ தான் கொடுத்த, நீ உன்னைய புகழ்ந்தான் அல்லாஹ். என்னை புகழ்ந்தானா? அவ்வளோ பெரிய இழப்புல எனக்கு புகழா செந்தான் அவன். உப்னு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா ஃபசம்மூஹு பைத்தல் ஹம்த். இந்த புகழுக்காக, இந்த இழப்பை ஏற்றுக்கொண்டு புகழ்ந்தான் அல்லவா, அதற்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுங்கள், அந்த வீட்டுக்கு பேர் வையுங்க, பைத்துல் ஹம்துன்னு பேர் வைங்க. பைத்துல் ஹம்த் என்றால் புகழுக்குரிய வீடு. அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். எதற்கு? இழப்பை ஏற்றுக்கொண்டதற்கல்ல, அதை தாங்கிக்கிட்டு அல்லாஹ் நீ தான் கொடுத்த, நீனே தீர்வை கொடு அப்படின்னு கேட்டார்ல, அதுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பகரம். அது ஆகிரத்துல பகரம், துன்யாலையும் கொடுப்பான் அல்லாஹ், இங்கேயும் கொடுப்பான், ஆகிரத்திலையும் கொடுப்பான். ஆனால் அதற்கு வேண்டும் ஒன்றே ஒன்று, பொறுமை, காத்திருப்பு, அல்லாஹிற்காக வேண்டி சகித்துக் கொள்ளுதல். இந்த பண்பு அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடத்திலே சுட்டி காண்பிக்கிறார்கள். அதை தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள். அதையே நாமும் நம் வாழ்க்கையிலே செய்வோமாக. வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.